வணக்கம். செல்வ கணபதி பகவான் அருளால் சிம்ம ராசி நேயர்களுக்கு நன்மைகள் உண்டாகட்டும். இந்த வருடம் நீங்கள் சந்திக்க போகும் ஒரு மிகப்பெரிய மோசமான எதிரி, அந்த எதிரிகளை சமாளிக்கக்கூடிய, அவர்கள் செய்யும் சதிகளை உடைத்தெறியக்கூடிய ஒரு நல்ல நண்பரும் உங்களுக்கு கிடைப்பார்கள். அதாவது நான் குறிப்பிடுவது யார் என்றால் சனி பகவான். அஷ்டமத்து சனி. முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு அஷ்டமத்து சனி வந்துள்ளது. இப்போ ஏழில் சனி இருக்காங்க. மார்ச் இருபத்தொன்னாம் தேதி அஷ்டமத்து சனி. நிறைய, அதாவது எப்படியெல்லாம் நாம் இருந்து கொள்ள வேண்டும், எப்படியெல்லாம் இந்த பிரச்சனைகளை நாம் தவிர்க்க வேண்டும், எப்படியெல்லாம் நாம் வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும் என்பதை அறிவிக்க உங்க கூடவே பயணம் செய்ய போறார் குரு பகவான். பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு குரு பகவான் லாபஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்வது, அதுவும் புதன் வீட்டில் குரு. புதன் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது. புதன் வீட்டில் குரு பகவான். சிம்மராசிக்கு குரு அட்டமாதியா அட்டமாதிபதியாக இருந்தாலும் உங்கள் பதினோராம் இடத்தில் அவர் வருவதால் உங்களுக்கு நிறைய நல்ல மாற்றங்கள். இந்த வருடம் மட்டுமல்ல, அடுத்த வருடமும் அஷ்டமத்து சனி நிற்கும். அடுத்த வருடம் ஆறாம் மாதம் வரை குரு உங்களை கவசம் போல் காப்பார். குரு எப்படி இருந்து கொள்ள வேண்டும், எப்படி பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்பதை இந்த பதிவில் பார்ப்போம். குரோதி வருடம் தை மாதம் மூன்று மூன்றாம் நாள் இன்று உத்தராயணம், அதாவது தட்சிணாயனம் காலம் முடிந்துவிட்டது. உத்தராயண காலம், எதிரிகள் விலகும் நேரம் என்று எடுத்துக்கொள்ளலாம். திருதியை திதி இன்று பகல் ஒரு மணி வரை ஆயில்யம் நட்சத்திரம், அதன் பிறகு மகம் நட்சத்திரம். சிம்ம ராசிக்கு மகம் நட்சத்திரம். அடுத்து சந்திராஷ்டமம் இன்று மகர ராசி நேயர்கள். மகர ராசி நேயர்கள் உங்களிடம் நெருங்கி இருந்தால் அவர்களிடம் மிக கனிவாக பணிவாக ஒதுங்கி மூன்று நாட்கள் தவிர்ப்பது நல்லது. ஏன்னா வீட்டில் அம்மா அப்பா அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சிங்க இருப்பாங்க. அவர்களிடம், ஏன்னா அவங்களுக்கு சந்திராஷ்டமம் மனோகாரகன் கெட்டு போய்விட்டால் ஏதாவது சண்டை சச்சரவு வரும். அதனால் அன்பான வார்த்தைகள் மூலம் பழகுவது நல்லது. தற்போது இருக்கக்கூடிய கிரக நிலைகள், ராசியில் சந்திர பகவான், இரண்டாம் இடத்தில் கேது குரு பார்வை பெறுகிறார். அடுத்து புதன் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் தன லாபாதிபதி, தனுசு ராசியில் புதன் பகவான்.
ராசிக்கு அதிபதி குரு பார்வை பெறுகிறார். ஆறாம் இடத்தில் மகர ராசியில் குரு பகவான், மன்னிக்கவும், மகர ராசியில் சூரிய பகவான். உங்கள் ராசிக்கு அதிபதி குரு பார்வை பெறுவது யோகமே. அடுத்தது ஏழாம் இடத்தில் ஜீவனஸ்தானாதிபதி சுக்கிர பகவான். சுக்கிரன் ஏழாம் இடத்தில் இருப்பதால் நிறைய வெற்றிகள், பதவி உயர்வு, சம்பள உயர்வு எல்லாமே ஏற்படும். கவனமாக அதை பயன்படுத்திக் கொள்வது நல்லது. காதல் கனியக்கூடிய நேரம், திருமணத்தில் முடியும். அடுத்து திருமணமாகாதவர்களுக்கு திருமணமாகக்கூடிய வருடமாக இந்த வருடம் உங்களுக்கு இருக்கும். அடுத்து வேலையில் தோல்வி அடைந்தவர்கள் எப்படியாவது சாதிக்க வேண்டும், எதையாவது செய்து வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்று படித்துவிட்டு தன்னுடைய அடையாளத்திற்காக, தன்னுடைய எதிர்காலத்திற்காக, வெற்றிக்காக காத்திருக்கும் இளைஞர்களுக்கு சுக்கிரன் ஏழாம் இடத்தில் இருப்பது யோகமே. அடுத்து எட்டாம் இடத்தில் ராகு, தனஸ்தானத்தில் பாம்பு இருக்கிறது. சிம்மராசிக்கு குடும்பம், குடும்பஸ்தானாதிபதி, வாக்குஸ்தானாதிபதி தனஸ்தானத்தில் கேது என்ற பாம்பு இருக்கிறது. பிள்ளையார் வழிபாட்டு மூலமாக அந்த பாம்பின் ஒரு கொடூரமான செயல்களை நீங்கள் மாற்றி நன்மையாக மாற்றிக்கொள்ளலாம் பிள்ளையாரை வழிபடுவதால். இது தற்போது இருக்கக்கூடிய கிரக நிலைகள். இந்த வருடம் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகிறது? சனி பயப்படுத்துவாரா? எல்லாம் வந்து ரொம்ப கவனமா இருக்கணும். ஒவ்வொருவர் ஒவ்வொரு விதமாக சொல்கிறார்கள் சிம்ம ராசியை பற்றி. ஒவ்வொருவர் சொல்லும் வார்த்தையில் ஒவ்வொரு சில உண்மைகள் இருக்கும். அந்த உண்மைகளை மட்டும் எடுத்து விடுங்க, எடுத்துக்கொள்ளுங்கள், மற்றவற்றை விட்டுவிடுங்கள். என்ன சனி என்ன செய்ய போறார்? சனி பகவான் ஆசை வார்த்தைகளை கூறி, அதாவது சனி பகவான் நன்மைகளை செய்வார். சனி பகவானோட அருள் இருந்தாதான் உங்க வாழ் உங்க வாழ்க்கையில் வெற்றி உண்டாகும். உங்கள் ராசிக்கு களத்திரஸ்தானாதிபதியே சனி பகவான் தான். அதனால கர்ம வினைகளின் அடிப்படையில் தான் வாழ்க்கை நகரும். நாம் இந்த உலகத்தில் பிறக்கும் யாராக இருந்தாலும் எல்லோருக்கும் கர்ம வினைகளின்படி தான் வாழ்க்கை அமையும். சனி பகவான் அஷ்டமத்து சனி ஒவ்வொரு ஸ்தானத்திற்கு வரும் பொழுது ஒவ்வொரு குணங்கள் மாறும், செயல்கள் மாறும், வாழ்க்கையில் மாற்றங்கள் உருவாகும். அந்த மாற்றங்கள் சுப மாற்றங்களாக உருவாக்க நாம் தற்பாதுகாப்பாக இருப்பது நல்லது. என்னென்ன செய்ய வேண்டும்? யாரிடமும் பணம் கொடுத்து ஏமாறக்கூடாது சிம்மராசி நேயர்கள்.
சண்டை சச்சரவு கணவன் மனைவி வாழ்க்கையில் வந்தால் அதில் வார்த்தைகள் ஒரு வார்த்தை காத்து கொண்டிருக்கும், அதன் மீதுதான் சவாரி செய்வார் சனி பகவான். ஒரு வார்த்தை மனைவியிடமிருந்தோ கணவனிடமிருந்தோ பிறக்கும் பொழுது அதற்கு பதில் வார்த்தையின் மீது சனி பகவான் ஏறிக்கொண்டு வேகமாக பயன் பயணம் செய்து அதன் அதன் மூலமாக பல சிக்கல்களை உருவாக்குவார். அப்போ அங்கே தான் நீங்கள் உஷாராக இருக்கணும். கணவன் மனைவியிடம் ரொம்ப அன்பாக இருக்கணும். நீங்கள் மேல் உங்களுக்கு மேல் அதிகாரிகள், நீங்கள் பணி செய்யும் இடத்தில் மேல் அதிகாரிகள் அல்லது சக நண்பர்கள், கூட்டாக தொழில் செய்யும், கூட்டாக வியாபாரம் செய்யும், கூட்டாக பிஸ்னஸ் செய்யும் நண்பர்களுக்கு ரொம்ப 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 கவனமாக இருக்கும். நாக்கை பெறல விட்டு அதில் பிரச்சனை உருவாக்குவார் சனி பகவான். அதில் கவனமாக இருக்கிறது நல்லது. இதெல்லாம் ஒரு டாஸ்க் மாதிரி, இதெல்லாம் வந்து ஒரு போட்டி மாதிரி. இத்தனை போட்டியிலும் நீங்கள் வென்று வரணும். இப்போது அவர் கொடுக்கக்கூடிய பிரச்சனைகள் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி பிரச்சனை, வாகனங்களை மிக கவனமாக பொறுமையாக ஓட்ட வேண்டும் சிம்மராசி நேயர்கள். அஷ்டமத்து சனி என்பதால் இரண்டரை ஆண்டு காலம் ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி திருக்கணித பஞ்சாங்கப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரைக்கும், வாக்கிய பஞ்சாங்கப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது வரைக்கும் அஷ்டமத்து சனி இருக்க போகிறது. மிக கவனமாக இருக்க வேண்டும். பேசும் வார்த்தையில் நிதானம், எல்லோரிடமும் அன்பு காட்டுவது, நல்ல வார்த்தைகளை பயன்படுத்த பழகிக்கொண்டால் வாழ்க்கையில் வெற்றி உண்டாகும். அடுத்து கடன், தேவையற்ற கடன் சுமைகள் உருவாகும். ஏற்கனவே கடன் இருக்கு, அந்த கடனை எப்படி அடைக்க வேண்டும் என்று பல பேர்கள் முயற்சி செய்வார்கள், செய்து கொண்டிருப்பார்கள். இன்னும் மேலே மேலே சிக்கல் உருவாக்கும் இந்த அஷ்டமத்து சனி. அதில் மிக விழிப்போடு, மிக கவனமோடு, மிக பொறுப்புணர்வோடு செயல்படுவது சிம்மராசினியர்களுக்கு நன்மை. அடுத்து வெளிநாடு சென்று அங்கும் பிரச்சனை என்று பல பேர்கள் சிம்மராசினியர்கள் வெளிநாட்டில் உள்ளார்கள். அதற்கு துர்க்கை அம்மனை வழிபடுவது நல்லது. அடுத்து வாகன விபத்துகள் ஏற்படாமல் இருக்க வாகனங்களை மிக பொறுமையாக ஓட்டுவது நல்லது. இந்த எதிர்கா இந்த நம் நாட்டிற்கு எதிர்கால தூண் என்று சொல்வார்கள் இளைஞர்களை, அவர்கள்தான் நம்முடைய எதிர்காலம் என்று. அந்த அந்த மாணவர்களுக்கு இன்றைய சூழல் இன்னும் சில தினங்களில் புதன் பகவான் தனாதிபதி லாபாதிபதி குரு பார்வை பெறப் போகிறார். இந்த வருடம் ஆரம்பம் உங்களுக்கு மிக மிக வெற்றியை கொடுக்கும். பொறுமையாக இருந்து அதை பயன்படுத்திக் கொள்வது நல்லது. இது நல்லவங்கெல்லாம் கெட்டு போகிறாங்க, கெட்டவங்கெல்லாம் வாழ்ந்து நிற்கிறாங்கன்ற ஒரு பரவலாக இந்த கேள்விகள் எல்லோரிடத்திலும் இருக்கும். அதாவது உழைப்பால் திறமையால் உயர்ந்தவர்கள் நல்ல நிலைமையில் இருக்கிறார்கள், சந்தோஷம். மோசடிகள், கெட்டது, மோ அதாவது ஏமாற்றுவது, தவறான தொழில் செய்பவர்கள் எல்லாம் நல்லா இருக்காங்களேன்ற ஒரு கேள்வி. எல்லாவற்றையும் கவனித்து கொண்டிருப்பார் சிவபெருமான். அதனால் கர்ம வினைகள் சனீஸ்வர பகவான் வந்து அனைத்தையும் கவனித்துக் கொண்டிருப்பார் கவனித்துக் கொண்டிருப்பார். சனி பகவான் பார்வை விலகப் போகிறது உங்களுக்கு. இந்த மார்ச் இருபத்தொன்பதாம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இடத்தில் கேது, இரண்டாம் ராசியில் சனி பார்வை, ஏழாம் பார்வையாக சனி பார்த்து கொண்டிருக்கிறார். அந்த இது வரைக்கும் ஏழில் சனி இருக்கு. என்னென்னவோ முயற்சி பண்ணாலும் இந்த வருடம் வாழ்க்கையில் வெற்றி அடைவோம், அடுத்த இன்னொரு ஆறு மாதத்தில் வெற்றி அடைவோம், நம்ம வேலை ட்ரை பண்ணுறோம், அந்த வேலை கிடைக்க மாட்டேங்குது, நல்லா ஏதோதோ முயற்சி செய்யணும், எதுவுமே சக்ஸஸ் ஆகலை அப்படின்லாம் நிறைய பேர் தொடர்ந்து ஓடிக்கொண்டே இருப்பார்கள். ஆனால் அப்படியே சறுக்கல் மீது சறுக்கல், மேலே ஏறி வர மாதிரி இருக்கும், திடீர்னு பார்த்தா கீழே நிற்பாங்க. இது போன்ற நிலை மாணவ மாணவிகளுக்கு அல்லது பணிபுரியும் இடத்தில் இருப்பவர்களுக்கு. மகம் நட்சத்திரம், பூரம் நட்சத்திரம், உத்திர நட்சத்திரம். மகம் நட்சத்திரம் ஏறக்குறைய இருபத்தைந்து வயசுக்கு மேலே பார்த்தீங்கன்னா அவங்க வந்து சுக்கிர தசை முடியும் தருவாயில் அல்லது முடிந்த சுக்கிர தசை முடிந்து சூரிய தசை ஆரம்பமாக இருக்கும். இந்த சூரிய தசை ஆரம்பமாகி இருப்பது இன்னும் இப்போ இப்போ நேரடியாக குரு சூரிய பகவானை பார்ப்பதால் ராசியை சூரியன் குரு குரு பார்வை ராசியின் மீது பதிவதால் வெற்றிகள் ஆரம்பமாகும். அடுத்து சந்திர தசையில் பயணம் செய்பவர்கள் சந்திர தசையில் பயணம் செய்பவர்கள் வெங்கடேச பெருமாளை வழிபடுவது நல்லது. அன்னை பராசக்தி அன்னையை வழிபடுவது நல்லது. திங்களூர் சென்று சந்திர பகவானை தரிசனம் செய்வது நல்லது. அடுத்து பூரம் நட்சத்திரம் சுக்கிர தசையில் பிறந்தவர்கள் சுக்கிர தசையில் பிறந்தவர்கள். அடுத்து உத்திர நட்சத்திரம் சூரிய தசையில் பிறந்தவர்கள். செவ்வாய் திசை எப்படி இருக்கும்? செவ்வாய் திசையில் பயணம் செய்யும் சிம்மராசி நேயர்களுக்கு செவ்வாய் நீச்சமாக உள்ளார். இன்னும் ராசியில் வந்து அமரப்போகிறார். அவர் வக்ரமாகி அந்த காலங்கள் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். ராகு தசை நடந்து கொண்டிருந்தால் ஏழாம் இடத்தில் ராகு வர இருக்கிறார். அப்போ வெளிநாடு செல்ல முயற்சி செய்பவர்களுக்கு வெளிநாட்டு வாய்ப்புகள் உருவாகும். மே மாதம் மேல் குரு வந்து ஒரு நல்ல நண்பனாக நண்பனாக என்றால் மனைவிக்கு கணவன் நண்பன், கணவனுக்கு மனைவி நண்பன், அல்லது தொழில் செய்யும் இடத்தில் நண்பன். நீங்கள் செல்லும் இடத்திலெல்லாம் ஏதாவது ஒரு வடிவில் தான் குரு பகவான் அந்த வாய்ப்புகளை நண்பர்கள் வடிவில், நண்பன் நண்பர் என்ற போர்வையில், ஆண் நண்பன் ஆண் நண்பர்களாக இருக்கலாம், பெண் நண்பர்களாக இருக்கலாம், அந்த வடிவில் வந்து உங்கள் வாழ்க்கையை உயர்த்தப் போகிறார். நவகிரகத்தில் இருக்கும் குரு பகவானுக்கு வியாழக்கிழமை அன்று தீபம் ஏற்றி வழிபடுவது, வியாழக்கிழமை அன்று குரு தட்சிணாமூர்த்தி பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபடுவது உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அதை வந்து முழு நம்பிக்கையோடு செயல்படுவது நல்லது. நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டாகும். சிம்ம ராசியை பொறுத்த மட்டில் உங்களுக்கு உதவக்கூடிய ராசிகள் இந்த வருடம் தனுசு ராசி, தனுசு ராசினியர்கள் உதவுவார்கள், கன்னிராசினியர்கள் உதவுவார்கள், மேச ராசினியர்கள் உதவுவார்கள், ரிஷபராசினியர்கள் உதவுவார்கள், மிதுன ராசினியர்கள் மூலமாக நிறைய நன்மைகள் ஏற்படும். அடுத்து கும்பராசி, மகர ராசி சனியின் ஆதிக்கம் பெற்றவர்கள் இருந்தால் அவர்களிடம் நீங்கள் அவர்களிடம் வெற்றி பெறலாம். அவர்கள் சுய ஜாதகம் வலிமையாக, சுய தசை நல்ல தசையாக இருந்தால் அவர்களிடமிருந்தும் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். குரு பகவானை தொடர்ச்சியாக வழிபடுங்கள், பொறுமையாக இருங்கள், யோசித்து செயல்படுங்கள். இந்த சனி பகவான் கெடுதல் என்று கெடுதல் மட்டும்தான் செய்வார் அல்ல, நன்மைகளையும் வாரி வழங்கக்கூடிய தெய்வம் சனீஸ்வர பகவான். உங்கள் ராசிக்கு சிம்ம ராசிக்கு களத்திரகாரகனே சனி பகவான் தான். ஆறாம் இடம் ஏழாம் இடத்திற்கு அதிபதியே சனி பகவான் தான். அதனால் சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபடுவதன் மூலமாக சனி தோஷங்கள் நீங்கும். வெங்கடேச வெங்கடேச பெருமாளையும் மகாவிஷ்ணு பெருமாளையும் வழிபடுவது சனி தோஷம் நீங்கும். சனி தோஷம் நீங்கும். சனி தோஷங்கள் நீங்கி வெற்றிகளை கொடுக்கும். காகத்திற்கு உணவு கொடுங்கள், வாகனங்களை பொறுமையாக ஓட்டுங்கள். இந்த குரு பகவான் நண்பனாக நீங்கள் எதிர்பார்க்க எதிர்பார்க்கின்ற எல்லா வடிவத்திலும் நண்பர் வருவார். இப்போ வார்த்தைகள், ஒரு வார்த்தை பேசுவதன் மூலமாக அந்த வார்த்தை திருப்பி ஒரு ஆயிரம் பிரச்சனைக்குரிய வார்த்தைகளையும் உருவாக்கும், ஆயிரம் வளர்ச்சிகளை உருவாக்கக்கூடிய வெற்றிகளை கொடுக்கக்கூடிய வாழ்க்கையும் கொடுக்கும் வார்த்தைகள். அதாவது வார்த்தைகளை மிக நுட்பமாக, மென்மையாக, இனிமையாக அடுத்தவர்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய வார்த்தைகளை பேசுவது சிம்மராசினியர்கள் வாழ்க்கையில் நிறைய ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ பார்த்தீங்கன்னா என்னதான் படித்தாலும் அவங்க வந்து பேசக்கூடிய இன்டர்வியூவில் பார்த்தீங்கன்னா அவங்க எப்படி இங்கிலீஷ் பேசுகிறாங்க, ஃப்ளூயண்ட்டாக பேசுகிறாங்களா, அவங்க அதை வச்சு தான் வேலையை தராங்க. அப்போ அந்த வார்த்தை மூலமாகத்தான் அவர் படித்த படிப்பு ஒரு புறம் இருந்தாலும் நிறைய பேர்கள் நிறைய படித்து அந்த இன்டர்வியூவில் சரியாக பேசாததுனால அவங்களுக்கு அந்த படிப்பு உதவாமல் போகுது. ஆனால் வார்த்தைகள் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். அதனால் சிம்மராசினியர்கள் இயற்கையாக அடுத்தவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய நண்பர்கள் நபர்கள், கருணை உள்ளம் கொண்டவர்கள். கோபம் அதிகம் உங்களுக்கு வரும், அதை தவிர்ப்பது நல்லது. நிறைய சிம்மராசினியர்கள் வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி, நான் இந்த யூடியூப்பில் வந்தும் அதற்கு முன்பும் பார்த்தீங்கன்னா நிறைய கணவன் மனைவி பிரச்சனைகள் நிறைய இருக்குது. அதற்கு காரணம் என்னென்னா, ஒரு ஆண் சிம்மராசி பெண்ணாக பெண் ராசியாக இருந்தாலும் ஆண் ராசியாக இருந்தாலும் அடுத்தவர்கள் பிரைவேசியில் நீங்கள் தலையிடாதீர்கள். அடுத்தவர்களுக்கு அவங்களுக்குன்னு ஒரு கேரக்டர் இருக்கும், அவங்களுக்கு ஒரு குணாதிசயங்கள் இருக்கும், அவங்களுக்கு ஒரு விருப்பங்கள் இருக்கும். அந்த விருப்பங்களுக்கு நாம் மதிப்பு கொடுக்க வேண்டும். அது பெண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் அதில் அதில் மட்டும் நீங்கள் சரி செஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கை வெற்றி அடைய முடியும். சிம்ம ராசி அதாவது காட்டுக்கே ஒரு ராஜாவான ராசி. காட்டுக்கு ராஜானா எதை வச்சு ராஜா சொல்லுவாங்க? மிகப்பெரிய உருவம் யானை, அவர் வந்து காட்டுக்கு ராஜா சொல்றது இல்லை. சிம்ம சிங்க ராசி பார்த்தீங்கன்னா யோசித்து செயல்படும். தன்னுடைய தோற்றத்தின் மூலமாக அடுத்தவர்களுக்கு ஒரு பயத்தை உருவாக்கும். அடுத்தவர்கள் வந்து அசரக்கூடிய நிலை நேரத்தில் சிம் சிங்கம் வெற்றி பெற்றுவிடும். அதனால எத்தனை சிக்கல்கள் வந்தாலும் அதில் அசராமல் எதிர்த்து நின்று அதை போராடி ஜெயிக்கக்கூடிய வருடம் இந்த வருடமாக உங்களுக்கு அமையும். கெட்டதை விட்டுவிடுங்கள், நல்லதை எடுத்துக்கொள்ளுங்கள். நிறைய நல்ல மாற்றம் உண்டாகும். திருமணங்கள் நடக்க வாய்ப்பு உண்டு. குழந்தை பாக்கியம் உருவாக வாய்ப்பு உண்டு. பதினோராம் இடத்தில் குரு வரும் பொழுது நீங்கள் கேட்கக்கூடிய அனைத்தையும் கொடுக்க போகிறார். வாரம் ஒரு முறை குரு பகவானை வழிபடுங்கள். அது அதை வழிபட்டு மட்டும் இல்லை, உங்களுடைய முயற்சிக்கு அந்த இறை சக்தி உங்களுக்கு உதவி கொடுக்கும், உதவி செய்யும் நிச்சயமாக. பதவி உயர்வு கிடைக்கும், அரசியலில் வெற்றி பெறுவீர்கள், அரசாங்க வேலை கிடைக்கும். ஷேர் மார்க்கெட்ல பதினோராம் இடத்துல குரு வருவதால் வெற்றி அடைவீர்கள். அபரீத உங்கள் வாழ்க்கையே அதாவது தடம் புரண்டு இருந்தாலும் இந்த யோசித்து சிந்தித்து செய்வதன் மூலமாக நீங்கள் செய்யும் தொழில் எதுவாக இருந்தாலும், இரும்பு தொழில் செய்தாலும், நீங்கள் கரும்பு வியாபாரம் பண்ணாலும் சரி, எதை செஞ்சாலும் அதில் ஒரு சிந்தனை, நம்ம எப்படி வாழ்க்கை அடுத்த கட்டத்துக்கு நாம் முன்னேற வேண்டும் என்று யோசித்து செயல்பட்டால் வெற்றி நிச்சயம். சிம்ம ராசினியர்களுக்கு முருகப்பெருமான் அருளாலும் முருகனை வழிபடுங்கள். மேசராசி நேயர்கள் மூலமாக உங்களுக்கு நிறைய நல்ல வாய்ப்புகள் வரப்போகிறது. நிறைய நல்ல மாற்றங்களை நோக்கி உங்கள் வாழ்க்கை நகர குரு பகவானை வழிபடுவது நல்லது. ஆஞ்சநேயர் பகவானுக்கு துளசி அர்ச்சனை செய்வது நல்லது. சிம்மராசினியர்களுக்கு வெற்றி உண்டாகட்டும். நீங்கள் அளித்து வரும் அன்பிற்கும் ஆதரவுக்கும் மிக்க மிக்க நன்றி. என்னுடைய பதிவுகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நன்றி. உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி, சந்தோஷம் எல்லாம் உண்டாக எல்லா வயதினரும் உழைத்தால் வெற்றி அடையலாம். நன்றி, வணக்கம்.